Welcome to Eat Waves channel. பாப விமோச்சனத்திற்கான புண்ணியத்தலம், ஏமபயம் போக்கி ஆயுள் விருத்தியடைய செய்யும் தலம், பிரம்மன் சிவபெருமானிடம் உபதேசம் பெற்ற தலம், அபிராமி பட்டரால் அபிராமி அந்தாதி பாடப்பட்ட தலம், அமிர்தமே லிங்கமாக அமைந்துள்ள கோவில் இந்த அமிர்தகடேஸ்வரர் கோவில். இன்னும் பல சிறப்புகளை பெற்றது மயிலாடுதுறையில் உள்ள இந்த சிவன் கோவில். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரையும் பாருங்கள். மயிலாடுதுறையிலிருந்து 18 கிலோமீட்டரும் சீர்காழியிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்திலும் உள்ள திருக்கடையூர் அமிர்தகடேஸ்வரர் கோவில். அம்பாள் அபிராமி சுந்தரி. பிரம்மரோ சிவபெருமானிடம் ஞானோபதேசம் பெற விரும்பி அவரை வழிபட்டார். எம்பெருமானோ அவரிடம் வில்வ விதையை கொடுத்து அந்த விதை எந்த இடத்தில் முளைவிடுகிறதோ அங்கு அவரை வழிபடச் சொன்னார். அந்த இடமே வில்வவனம் திருக்கடவூர் என்று அழைக்கப்படுகிறது. எம்பெருமானோ வில்வவனநாதர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த கோவில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான தேவஸ்தானம். அப்பர், சுந்தரர், சம்பந்தர் ஆகிய மூவராலும் தேவார பாடல் பெற்ற தலங்களில் இது 47வது சிவத்தலமாகும். சிவபெருமானின் 8வது அவதார திருத்தலம் இது. தேவர்களும் அசுரர்களும் திருப்பாற்கடலில் அமிர்தத்தை கடைந்து பிரிக்க முயன்ற போது முழுமுதற் கடவுளான விநாயகரை வணங்க மறந்ததால் விநாயகர் கோபமடைந்து அமிர்த கலசத்தை கோவிலில் மறைத்து வைத்தார். பின் அமிர்த கலசம் கோவிலில் சிவலிங்கமாக மாறியது. அதனால்தான் எம்பெருமான் அமிர்தகடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். விநாயகப் பெருமானின் இந்த சம்பவத்தை நினைவு கூறும் விதமாக இந்த கோவிலில் தனி சன்னதி கள்ள விநாயகர் என்று உள்ளது. அவருக்கான கள்ள விநாயகர் பதிகம் என்று கோவிலிலும் பொறிக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் மார்க்கண்டேயனின் ஆயுட்காலம் நிறைவடைய அவரது உயிரை பறிக்கும் பொருட்டு வந்த யமன் பாசக்கயிற்றால் துரத்த மார்க்கண்டேயரோ சிவபெருமானான அமிர்தலிங்கத்தை இறுக பற்றி கொண்டார். யமனின் பாசக்கயிறு சிவலிங்கத்தின் மீது விழ கோபமுற்ற சிவன் உருவாக வடிவெடுத்து யமனை தன் காலால் உதைத்து நெற்றிக்கண்ணால் அவரை எரித்து கொன்றுவிட அதன்பின் மார்க்கண்டேயன் சிரஞ்சீவியாக வாழ்ந்தார் என்பது தல வரலாறு. யமனை சம்ஹாரம் செய்து மார்க்கண்டேயருக்கு என்றும் 16ஆக இருக்க அருளினார் எம்பெருமான். அதனாலேயே இத்தலத்தில் ஆயுள் விருத்திக்காக ஹோமங்கள் செய்வது மிகவும் விசேஷம். 60 வயது பூர்த்தியானவுடன் சஷ்டியப்த பூர்த்தி, 70 வயதில் பீமரத சாந்தி, 70க்கு மேல் 75க்குள் விஜயரத சாந்தி, 80வது வயதில் சதாபிஷேகம், 90வது வயதில் மரகத விழா, நூற்றாண்டு கண்டவர்களுக்கு பூர்ணாபிஷேகம், இப்படி வரிசையாக உள்ளது. பிறந்த நட்சத்திர நாளன்று அலுவலகத்தில் முன்கூட்டியே பதிவு செய்தால் அதற்குரிய இடத்தில் நீங்கள் வந்து விசேஷங்களை நடத்திக்கலாம். இது மாதிரி நிறைய இடம் இருக்குது. இங்கே கூட்டமும் நிறையா இருக்குது. யமபயம் போக்க இங்குள்ள காலசம்ஹார மூர்த்தியை வணங்க வேண்டும்.
அமிர்தகடேஸ்வரரை கண்ட பிறகு மார்க்கண்டேயர் எங்கேயுமே செல்லவில்லை. அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி இங்கு எப்படி உருவானது? ஒருமுறை தை அமாவாசை என்று அபிராமி பட்டர் அம்பிகையை தரிசித்து அவள் முக அழகை ரசித்து கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த சரபோஜி மன்னரிடம் அமாவாசை திதியை பௌர்ணமி என்று தவறுதலாக சொல்லிவிட்டார். இதனால் கோபமுற்ற மன்னருக்கு அபிராமி அந்தாதி பாடி அமாவாசையை பௌர்ணமியாக மன்னருக்கு மாற்றி காட்டி அற்புதம் நிகழ்த்தி தந்தார் அபிராமி பட்டர். இங்கு அபிராமி சரஸ்வதியின் ஞானஸ்வரூப நிலையில் காட்சியளிக்கிறார். இத்தேவியை வணங்குவதன் மூலம் உயர் ஞானம், கல்வி மேம்படும். இந்த கோவிலுக்கு போகிறவங்க அம்பிகையின் சன்னதிக்கு பின்னே உள்ள அபிராமி பட்டரின் சன்னதியையும் வணங்கிவிட்டு வாருங்கள். கருவறையின் உள்ளே புகைப்படம் எடுக்க அனுமதி கிடையாது. இது அகத்தியர் புலத்தியர் வணங்கிய தலம். இங்கு நவகிரக சன்னதிகள் கிடையாது. குங்கிலிய கலையநாயனார், காரி நாயனார் இத்தலத்தில் அற்புதங்கள் சேவைகள் பல செய்ததாக கூறப்படுகிறது. இந்த கோவில் காலையில் 6 மணியிலிருந்து 1 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் 9 மணி வரையும் திறந்திருக்கும். கார்த்திகை சோமவாரத்தில் 1008 சங்காபிஷேகங்கள் நடைபெறும். ஆண்டுதோறும் சித்திரை மக நட்சத்திரத்தில் காலசம்ஹார பெருவிழாவும் பங்குனி அஸ்வதி நட்சத்திரத்தில் தீர்த்தவாரி விழாவும் நடைபெறும். இங்கே இருக்கிறது பிருத்திவி, அப்பு, தேயு, வாயு, ஆகாசலிங்கங்கள், சந்திரன், சூரியன். இது உற்சவமூர்த்தி. இங்கு கோவிலுக்கு மிக அருகிலேயே இது மாதிரி தங்குற இடமும் உணவகத்தோடு சேர்ந்து இருக்குது. இது மாதிரி அடுத்தடுத்து நிறைய இடங்கள் தங்கக்கூடிய இடங்கள் இருக்குது. சாப்பாடு ருசியாகவும் விலை ரீசனபிளாகவும் இருக்குது. நீங்கள் சாப்பிட்ற உணவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இங்கே உள்ள மணியை அடிச்சுட்டு போகலாம். அது மகிழ்ச்சி ஒளியாம். ஹோட்டல் நிர்வாகத்திற்கு அது ஒரு அப்ரிசியேஷன் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல ஒரு நாள் தங்கினாலும் நீங்கள் நினச்ச நேரம், கோயில் திறந்திருக்க நேரம் எம்பெருமானையும் அபிராமியையும் தரிசிக்கலாம். இரவு நேரத்தில் கோவிலும் கோபுரமும் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருப்பதை கூடுதலாக ரசிக்கலாம். ஆரோக்கியத்தோடும் ஆயுசோடும் இருக்க யாருக்குத்தான் ஆசை இருக்காது? வாழ்நாளில் ஒரு முறை ஏனும் அவசியம் செல்ல வேண்டிய இடம் இந்த அமிர்தகடேஸ்வரர் கோயில். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், கமெண்ட், ஷேர் கொடுத்துடுங்க. Thanks for வாட்சிங்.